என்னங்க இந்த மாஸ்க், சானிடைசர், லாக்டவுன் இதெல்லாம் கேட்டாலே நமக்கு பதட்டமாகுதில்ல? ஆகாமல் எப்படி? நம்மளோட அனுபவம் அந்த மாதிரி. இந்த HMPV virus இது ஒரு உயிர்கொல்லி வைரஸா? இது யாரையெல்லாம் தாக்கும்? இந்த HMPV வைரஸும் கொரோனாவும் ஒன்றா? இதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சமீபத்தில் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி சமூக வலைத்தளங்களில் ஒரு வீடியோ பரவிட்டு இருந்தது. என்னென்னா, சீனாவில் மக்கள் எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு திணறி குழந்தைங்க எல்லாருமே கூட்டம் கூட்டமாக ஹாஸ்பிட்டல்ஸில் கூட்டம் குவிஞ்சிருந்தாங்க. இந்த வீடியோ பரவிட்டு இருக்கும்பொழுதே நம்ம எல்லாருக்குமே ஒரு பதட்டம் வரதான் செய்யும், வந்தது. நம்ம நாட்டிலையும் கூட India Today, the Economical Times, இந்த நியூஸ் பேப்பர் எல்லாத்துலேயுமே இந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பித்தாங்க. சைனாவில் ஏதோ ஒரு பேண்டமிக்கான ஒரு அலர்ட் இருக்குது அப்படின்னுட்டு. பட் என்னென்னா, சைனாலேருந்து ஒரு தமிழ் பேசுகிற டாக்டர், நாங்கள் இங்கே எல்லாமே நல்லா தான் இருக்கோம், இது ஒரு நார்மலான ஃபீவர் தான் அப்படின்னு இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டு இருக்க அன்னைக்கு மட்டுமே நம்ம இந்தியாவில் கர்நாடகாவில் ரெண்டு குழந்தைங்களும் குஜராத்தில் ஒரு குழந்தையும் பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற நியூஸ் வரவே நம்ம எல்லாருமே கொஞ்சம் இது என்ன நியூஸ் அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பித்தோம். சரி, கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போவோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கோவிட் ஸ்டார்ட் ஆன நேரம் இதே மாதிரி தான் சைனாவில் ஒரு எமர்ஜென்சி அலர்ட் மாதிரி எல்லாருமே ரொம்ப கஷ்டப்பட்டு மூச்சு திணறி ஹாஸ்பிட்டல்ஸில் எல்லாமே கூட்டம் நிரம்பும் பொழுது WHO என்ன பண்ணியிருக்காங்க, அவங்கக்கிட்ட கேட்டிருக்காங்க என்ன ஆச்சு அப்படின்னு. சைனா சொல்லியிருக்காங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, ஒரு நார்மலான ஃபீவர் தான், எல்லாருமே வராங்க, ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம், சரியாயிட்டு போயிடுறாங்க அப்படின்னு சொல்லவே WHO கூட இது எல்லாருக்குமே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனால் நடந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். கோவிட் நைன்டீன் உலகத்தையே புரட்டி போட்டுச்சு. நம்மளுடைய வாழ்வாதாரங்கள் அத்தனையுமே கூட நமக்கு தெரிஞ்ச நம்மளுடைய சொந்தக்காரங்க, நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நண்பர்கள் இப்படி நிறைய பேர் இழந்தோம் இல்லைங்களா? அந்த பயம் நம்ம எல்லாருக்குமே இன்னமும் இருக்க தான் செய்யுது. இந்த வைரஸ் இப்போ வந்த வைரஸா புதுசா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இரநூறு நானூறு வருஷத்துக்கு முன்னாடி பறவைகள் கிட்ட இந்த வைரஸை கண்டுபிடிச்சதா சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் அமெரிக்காவுடைய நோய் கட்டுப்பாட்டு தடுப்பு மையம் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த வைரஸ் மனிதர்களையும் தாக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி சொல்கிறாங்க. ஸோ இந்த வைரஸுடைய காலம் அப்படிங்கிறது புதுசு கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷமாகவே இது மனிதர்களை தாக்கும் அப்படிங்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இருபது வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட இந்த வைரஸ் இப்போது தன்னை எப்படி உருமாற்றி இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கேள்விக்குறியாகவும் இருக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா சீனாவுடைய அரசு சார் செய்தித்தளமாக இருக்கிற குளோபல் டைம்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைரஸ் சீனாவுடைய வட சீனா, பெய்ஜிங், குவாண்டம் மாகாணம் இந்த மாதிரியான ஏரியாக்களில் அதிகமாக பரவிட்டுருக்கு அப்படிங்கிறத அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த சேம் டைம் சீனாவுடைய நோய் தடுப்பு கட்டுப்பாட்டு மையத்துடைய தலைவர் லீ ஜென்லாங் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, ஒரு மெடிக்கல் கேம்ப் அமைச்சு இந்த வைரஸ்னால யாரெல்லாம் பாதிக்கப்படுறீங்களோ அவங்கெல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த HMPV virus எப்படியெல்லாம் பரவுது, இதோடைய அறிகுறிகள்லாம் என்ன அப்படின்னா, கோவிட் நைன்டீனில் என்னெல்லாம் அறிகுறிகள் தெரிஞ்சதோ அதே சேம் தாங்க. இருமல், காய்ச்சல், உடல் சோர்வு, மூச்சு விடுவதில் சிரமம், வறண்ட தொண்டை, இது எல்லாமே கோவிட் நைன்டீனில் நம்ம கோவிட் நைன்டீன் வந்தவங்களுக்கு தெரியும். இந்த இந்த சிம்டம்ஸ் எல்லாமே இருந்தது. இது எல்லாமே இந்த வைரஸ் வந்தவங்களுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வைரஸ் எப்படியெல்லாம் பரவுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தும்மல், அந்த தும்மல்லேருந்து வர நீர்த்திவளைகள், எச்சல், நாம் ஒருத்தரை தொடுறது மூலயமா கோவிடில் எல்லாமே எப்படி பரவுச்சோ அதே மாதிரி தான் பரவுது. இது எப்படியெல்லாம் தடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இதில் பயப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ரொம்ப முக்கியமாக இது யாருக்கெல்லாம் பரவுது? ஒரு பதினாலு வயசுக்கு கீழே இருக்க குழந்தைங்க, வயதானவர்கள், இணை நோய் உள்ளவர்கள். இணை நோய் அப்படின்னா சர்க்கரை வியாதி, பிபி இதெல்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? இந்த நோய் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப, ஏன் அப்படின்னா இவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்திங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். என்னடா இது கோவிட்லேயும் இதே தானே அப்படின்னா, ஆமாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கோவிட் எப்படியெல்லாம் பண்ணுச்சோ அதே தான். இந்த வைரஸ் பற்றின அதிகாரப்பூர்வ தகவல்கள் எதுவும் இது வரைக்கும் வரல அப்படின்னாலும் இந்த வைரஸ் கிட்டேருந்து நம்மளையும் நம்ம சுற்றி இருக்கவங்களையும் நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னா கோவிட் நைன்டீனில் நம்ம என்ன மாதிரியான வழிமுறைகளை கடைபிடிச்சோமோ, சுத்தமாக இருக்கிறது, கை கழுவுறது, சானிடைசர் யூஸ் பண்ணுறது, மாஸ்க் அணியிறது, இது எல்லாத்தையுமே ரெகுலராக ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளையும் நம்ம சுற்றி இருக்க அத்தனை பேரையுமே நம்ம பாதுகாத்துக்கலாம். வருமுன் காப்பது ரொம்ப நல்லது. Prevention is better than cure. நன்றி, வணக்கம்.